சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளில் இருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒற்றைப்படை நாளாக இருக்கு. இன்னைக்கும் நம்ம லைலத்துல் கதிர் இரவை தேடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு மட்டும்தான் லைலத்துல் கதிர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஒற்றைப்படைகள் எல்லாத்துலேயுமே நம்ம தேடுவோம். அதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரத்யேகமான இந்த ஒரு அமலை செஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமையுடைய சிறப்பும் கிடைச்சு உங்களுக்கு லைலத்துல் கதிருடைய சிறப்பும் கிடைச்சிரும். இதை விட சிறந்த துவாக்களை நம்ம இந்த நாட்களில் ஓதவே முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த துவாக்கள் தான் இது எல்லாமே. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏழு துவா தான் இருக்கும். இந்த ஏழு துவாவையும் மூணு மூணு முறை ஓதிக்கோங்க. இது எல்லாமே ஓதின உடனே அல்லாஹூ அடுத்த நொடியே பதில் கொடுத்ததா இருக்கு. அதனால நீங்க இதை ஓதின உடனே உங்களுக்கு அதுக்கான பதில் கிடைச்சிரும். அதுவும் நபிமார்கள் ஓதிய துவாவாக இருக்கு, குர்ஆன்ல இறக்கப்பட்ட துவாவாக இருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அமலை தான் நம்ம இன்னைக்கு எடுக்க செய்ய போறோம். இப்போ நம்ம அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுல முதல் ஒன்று பார்த்தீங்கன்னா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அந்த துவா நம்ம எல்லாருக்கும் தெரியும். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், இன்னும் நான் எனக்கு அநியாயம் செய்து விட்டேன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூனுஸ் அவர்கள் ஓதுனாங்க. இதை ஓதுன உடனே அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு. அப்ப நபிமார்கள் துவாலேயே தலை சிறந்த துவாவாக நம்ம ஏழு பார்க்க போறோம்னோ அதுல முதல் நம்ம யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா தான் நம்ம சொல்றோம். ஏன்னா எந்த உம்மத்துக்குமே இப்ப நம்ம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தா இருக்கிறோம். நமக்கு யாருடைய துவாக்கள் எல்லாம் சொல்லப்படணும்னு பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் ஓதுன துவாக்களை மட்டும்தான் சொல்லணும். ஆனா அல்லாஹ் வந்து யூனுஸ் அவர்களுடைய துவாவை சொல்லி நம்மளை கேட்க சொல்லியிருக்கான்னா நபி அவர்கள் சொன்ன அந்த அறிவிப்பை நினைத்து பார்க்கணும். என்னுடைய சமுதாயத்துல யாரெல்லாம் அந்த சகோதரர் யூனுஸ் அவர்களுடைய துவாவை ஓதுகிறாங்களோ அவங்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்காமல் இருப்பதே இல்லை அப்படின்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப யூனுஸ் நபி அவர்கள்த வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம ஓதணும்னு சொல்லிட்டு நபி அவர்களே வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த முதல் துவாவை நம்ம ஓதிக்கணும். மூணு தடவை நீங்க ஓதிக்கணும். அடுத்து இரண்டாவது துவா பார்த்தீங்கன்னா அந்த துவா தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. இந்த துவால வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓதுறவங்களுக்கு கிடைக்காத நிஹ்மத்துகளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜீரோல இருக்கிறவங்களையே ஹீரோவாக்கிருன்னு சொல்லலாம். என்கிட்ட காசு இல்லை, வேலை இல்லை, வசதி இல்லை, படிப்பு இல்லை, அறிவில்லை, ஒரு நாலேஜாக வந்து எனக்கு திங்க் பண்ண தெரியாது, எனக்குன்ட்டு எதுவுமே இல்லை, ஏனோ தானோன்னு தான் என் லைஃப் போயிட்டுருக்கு, என்ன நடக்கும்னு கூட தெரியலன்னு நீங்கள் நினச்சா கூட அப்படியே லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணி உங்களை வந்து என்ன பண்ணும், ராஜ வாழ்க்கை வாழ வைக்கும், எல்லா நல்லதையுமே உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு துவா தான் ரப்பி இன்னிலிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர், என்னுடைய ரப்பே நீ கொடுக்கக்கூடிய நல்லதின் பால் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா நபி அவர்கள் கேட்டாங்க. கேட்ட உடனே அவர்களுக்கு அனைத்துமே கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு அது ஓதுற வரையும் எதுவுமே இல்லை, செல்வம் குடும்பம் எதுவுமே இல்லை, வீடு வாசல் எதுவுமே இல்லை, அனைத்தும் கிடைத்தது. அந்த மாதிரி நமக்கு அனைத்தும் இன்று இரவு கிடைப்பதற்கு இதுவே போதுமானது. அப்ப இதை மூன்று முறை ஓதிக்கணும். அடுத்து மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா, ரப்பி அன்னி மஸ்ஸனியல் ரு வ அன்த அர்ஹமர் ராஹிமீன், என்னை ஒரு துன்பம் தொட்டு விட்டது, நீயே கிருபையானவர்க்கெல்லாம் மாபெரும் கிருபையானவளாக இருக்கிறாய் அப்படின்னு ஓதுனாங்க. இதை ஓதுனோம்னா என்ன நோய் இருந்தாலும் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ நஷ்டங்கள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகண்டு போயிரும்னு சொல்லலாம். அதனால இதையும் வந்து அடுத்து மூன்றாவதாக நம்ம மூணு முறை ஓதணும். அடுத்து நான்காவதாக என்னன்னா ரப்பிகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யக்கூமுல் இசாப். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரப்பனா துவா தான். இதுவும் வந்து ஒரு நபி தான் ஓதுனாங்க. அதாவது எங்களுடைய சமுதாயத்திலிருந்து நீ என்ன பண்ணும், வழி நடத்தக்கூடியவர்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்சதுக்கு பிறகுதான் அவங்களுடைய சமுதாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே யாரா இருந்தாங்கன்னா நபியா வந்துட்டு இருந்தாங்க. அதாவது எல்லா நபிமார்களும் அவங்களுடைய சமுதாயத்துல தான் வந்தாங்க. கடைசியா யார் வந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க. இதை ஓதுறது நமக்கு நேர்வழியும் கொடுக்கும், பாவ மன்னிப்பையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. அது வந்து இந்த நாட்கள்ல ரொம்ப முக்கியமான அமலா இருக்கும். அதனால இதை ஓதிக்கணும். அடுத்து ஐந்தாவதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா ஓதுங்க. இந்த துவா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாமே கொடுத்துச்சு. நம்ம என்னதான் அமல் செஞ்சாலும் கடைசியா வந்து எல்லாரும் கேட்குறது என் கடன் அடையணும், எனக்கு செல்வம் பெருகணும், எங்களுக்கு காசு வரணும், நல்ல வேலை அமையணும், தொழில் நல்லா செட் ஆகணும்னு தான் கேட்குறீங்க. இது ஒன்று போதும், நமக்கு கண்ணியம், கௌரவம், செல்வம், வசதின்னு எல்லாமே நமக்கு கொடுத்துரும். அதனால இந்த துவாவை நீங்க ஓதிக்கணும். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஹ்தி இன்னக அந்தல் வஹாப். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், யாருமே அடைய முடியாத ஒரு அரசாட்சியை எனக்கு நீ நன்கொடையாக கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்த்துக்கோங்க, யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயத்த கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அல்லாஹ் இடத்துல நாமளும் வந்து துவா கேட்கும் போது நம்ம நினைச்சக்கூடாது இதெல்லாம் நடக்காது, இப்படிலாம் கிடைக்காதுன்னா நினைக்கக்கூடாது. நீங்க உரிமையா கேட்கலாம். பத்து வருஷமா திருமணமாகாம காத்துட்டு இருக்கீங்களா? நீங்க என்ன கேட்கலாம் துவா செய்யும் போது, யாருக்கும் கிடைக்காத ஒரு சிறந்த கணவரை எனக்கு கொடுன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா அவங்க விதவையாக இருக்கும் போதுதான் நபி அவர்களுடைய ஒரு மனைவியான உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்டாங்க, யா அல்லாஹ், என்னுடைய கணவர் இறந்துட்டாங்க, அவரை விட சிறந்த கணவரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்யப்பட்டாங்க. அந்த மாதிரி திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க, நல்ல வேலைக்காக காத்திருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு யார் வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லாரையும் விட சிறந்தது, யாருக்கும் தெரியாத அளவுக்கான ஒரு விஷயத்தை நான் கொடுன்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, ஏதோ ஒன்று கிடைச்சாவே போதும், நானும் ரொம்ப நாளாக காத்துட்டேன், இந்த வேலையே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, தொழிலே அமைய மாட்டேங்குது, கடைசிக்கு எனக்கு ஒரு மாதம் ஒரு பத்தாயிரரூபா பாஞ்சாயிரரூபா வருமானம் வந்தால் கூட போதும் அப்படின்னு நீங்கள் துவா செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான எண்ணம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, தாமதம் ஆறதும் தடுங்களாகிறதும் தான் அப்படி ஒரு எண்ணத்தை கொடுக்குது. அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் உங்களுடைய துவா எப்படி இருக்கணும்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதை மாதிரி மிகைத்து கேட்கணும். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு பத்து வருஷமா கொடுக்காமல் இருக்கிறத அதுக்கப்புறம் கொடுக்கலாம். அதனால சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் ராணியை திருமணம் முடித்து அவர்கள் என்ன ஆனாங்க, மன்னர் ஆனாங்க. பல்கீஸ் ராணி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கே ராணியாக இருந்தவங்க. அவங்களே வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து திருமணம் செய்யறதுக்கான விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. எப்படியெல்லாம் அமையுது பாருங்க. அல்லாஹ் நிச்சயமாக நமக்கும் நாம் எதிர்பார்ப்பதை விட சிறந்த வாழ்க்கையை, வசதியை, வருமானத்தை, வேலையை எல்லாமே இதை கொண்டு கொடுப்பான். அதனால இதை நீங்க ஒதுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதாக வந்து ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அந்த ஹைருல் முன்சிலீன். யா அல்லாஹ், எனக்கு சிறந்த இடத்தை, அந்த இறங்கு தளத்தை அமைத்து தருவாயாக, நீயே சிறந்ததை கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு ஓதிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு நபிமார்கள் ஓதிய துவா தான். இது நம்ம எதுக்காக வந்து ஓதலாம்னா, நமக்கான சிறந்த ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். ஒரு சிறந்த ஊர், சிறந்த வாழ்க்கை, சிறந்த இடம் வந்து அமைகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து என்னதான் வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை மாறும். ஆனால் நிறைய பேருக்கு அந்த ஊர் பிடிக்காது, அந்த வீடு பிடிக்காது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் இதை ஓதிவாங்க, திருமணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ உங்களுக்கு ஒரு சிறந்த இருப்பிடத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அப்போ இந்த துவா ஓதிக்கணும். அப்புறம் கடைசியாக என்ன துவா ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த துவா தான் வந்து நம்ம எப்பயும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி விரும்பி ஓதிய, அதிகமான முறை ஓதிய ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அஸ்னத்தன் வஃபில் ஆஹிரத்தி அஸ்னத்த வக்கினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரப்பே, இம்மேலையும் சிறந்தது கொடு, மறுமேலையும் சிறந்தது கொடு, இன்னும் நரக நெருப்புலேருந்து பாதுகாவல் கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். ஒருத்தவங்க கேட்கக்கூடிய துவாலேயே சிறந்தது இதுதான். இம்மை மறுமை இரண்டையும் கேட்கணும். அதே மாதிரி நரக நெருப்புலேருந்து பாதுகாவலும் கேட்கணும். இந்த மூணுமே இன்றைய இரவுல கேட்கறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால நம்ம லைலத்துல் கத்ர் இரவை தேடக்கூடிய இரவுல இருக்கிறோம், ரொம்ப முக்கியமான இரவுல இருக்கோம். இன்னும் வந்து கடைசி பத்து நோம்புல இருக்கோம். ரமலான் நம்மளை விட்டு கிடக்க போது இத்தனையும் இருக்கும்போது இந்த அன்னைக்கு இந்த துவா வந்து இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். அப்போ இது அத்தனையுமே இருக்குது பாருங்க, ஏழு துவாவையும். இது எல்லாத்தையும் நீங்கள் மூணு மூணு முறை ஓதிக்கோங்க. எப்போ ஓதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தொழுகை இருந்தாலும் இல்லாட்டினாலும் சரி, நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் ஓதிக்கலாம். ஆனால் நான் சிறந்த முறை என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஏழு துவாவையும் மூணு மூணு முறை ஓதிவாங்க. ஓதிட்டு உங்கள் துவா கேளுங்க. நீங்கள் இதை மூணு தடவை ஓதிட்டாவே உங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே இதுலேயே இருக்கும். நீங்கள் தனியாக துவா செய்யும் போது கூட மிஸ் பண்ணால் கூட அதெல்லாம் இதுக்குள்ளே கிடச்சிரும். அதனால் இன்றைக்கி இதை வந்து காலையிலேருந்து நைட்டு வரையும் அப்பப்போ வந்து இதை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன்.